சிறு குறு தொழில்கள் தொடங்க பல வாய்ப்புகள் உள்ளன. குறைந்த முதலீட்டில் வீட்டு உபயோகப் பொருட்கள், கைவினைப் பொருட்கள், உணவுப் பொருட்கள், ஆன்லைன் சேவைகள் போன்றவற்றை தொடங்கலாம். உங்கள் பகுதியில் துணிக்கடை, தையலகம், சிறிய உணவகம் போன்றவற்றை நீங்கள் பரிசீலிக்கலாம். இந்த முழுவதுமாக பார்ப்பதற்கு முன்னாடி எங்கள் சுயதொழில் சேனலை Subscribe பண்ணுங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு அனைத்து விடியோவும் வந்து சேரும். சரி வாங்க விடியோக்குள்ள பேகலாம். சிறு குறு தொழில் யோசனைகள்: உணவுப் பொருட்கள், சிற்றுண்டி இனிப்பு வகைகள், ஊறுகாய், மசாலா பொருட்கள் போன்றவற்றை தயாரித்து விற்கலாம். குறிப்பாக உங்கள் பகுதியில் உள்ளவர்களுக்கு ஏற்றவாறு பிரபலமான மற்றும் சுவையான உணவுகளை தயாரித்து விற்கலாம். கைவினைப் பொருட்கள், களிமண் பொம்மைகள், மரவேலைப்பாடுகள், அலங்கார பொருட்கள் போன்றவற்றை தயாரித்து விற்கலாம். வீட்டு உபயோகப் பொருட்கள், நாப்கின்கள், துடைப்பங்கள், துண்டுகள் போன்றவற்றை தயாரித்து விற்கலாம். தையல் மற்றும் ஆடை வடிவமைப்பு, துணிகளை தைத்து வடிவமைத்து விற்பனை செய்யலாம். ஆன்லைன் சேவைகள், சமூக ஊடக மேலாண்மை, வலைத்தள வடிவமைப்பு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் போன்ற சேவைகளை வழங்கலாம். கூரியர் சேவை, பொருட்களை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு சேர்க்கும் கூரியர் சேவையை தொடங்கலாம். வீட்டு பராமரிப்பு சேவைகள், துப்புரவு பணிகள், வீட்டு வேலைகளை செய்து தருவது போன்ற சேவைகளை வழங்கலாம். உங்கள் பகுதியில் தொடங்கக்கூடிய தொழில்கள்: துணிக்கடை, உள்ளூர் மக்களின் தேவைக்கேற்ப ஆடைகளை விற்பனை செய்யலாம். தையலகம், ஆடைகளை தைத்துக் கொடுக்கும் தையலகம் தொடங்கலாம். சிறிய உணவகம், சுவையான மற்றும் பிரபலமான உணவுகளை குறைந்த விலையில் விற்கலாம். பூக்கடை, திருமணங்கள், விழாக்கள் போன்றவற்றிற்கு பூக்களை விற்கலாம். மளிகை கடை, வீட்டு உபயோகப் பொருட்களை விற்கலாம். கூடுதல் குறிப்புகள்: உங்களுக்கு விருப்பமான மற்றும் சந்தையில் தேவை இருக்கும் தொழிலை தேர்ந்தெடுக்கவும். குறைந்த முதலீட்டில் தொடங்கக்கூடிய தொழில்களை தேர்ந்தெடுக்கவும். உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த சமூக ஊடகங்களை பயன்படுத்தவும். வாடிக்கையாளர்களின் கருத்துக்களை பெற்று உங்களுடைய தொழிலை மேம்படுத்தவும். சிறு குறு தொழில் தொடங்குவதற்கு அரசு பல திட்டங்கள் மற்றும் மானியங்களை வழங்குகிறது. அதை பற்றி தெரிந்து கொண்டு அதை பயன்படுத்திக் கொள்ளவும். அதை பற்றி அடுத்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் இந்த வீடியோவை like, share, subscribe and comment பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.